உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
கொங்கு தேசத்தை தாண்டி மலை நாட்டை அடைஞ்ச சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சேரமான் பெருமாநாயனார் எதிர்கொண்டு போய் அழைச்சார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அவரோட அவர் மாளிகைக்கு போய் அங்க இருந்தார். அப்போ அந்த மலைநாட்டுல இருக்க நிறைய சிவஸ்தலங்களுக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு சேர அரசரோட ஊரான மகோதைக்கு திரும்பினார். இப்படி பல நாள் கழிச்சு ஒரு நாள் சேரமான் பெருமாநாயனார் குளிச்சுட்டு இருந்தப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவஞ்சைக்களத்துக்கு புறப்பட்டு போனார். அங்க இருக்க சிவன் கோயில பிரதட்சணம் வந்தார். உள்ள போனார். சன்னிதானத்துல விழுந்து கும்பிட்டார். எழுந்து நின்னு நெருப்புல பட்ட மெழுகு மாதிரி மனம் கசிஞ்சு உருகினார். ரெண்டு கண்கள்ல இருந்தும் ஆனந்த கண்ணீர் வழிய ரோம சிலிர்க்க ரெண்டு கைகளையும் தலைக்கு மேல உயர்த்தி குவிச்சு அடியேன இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து நீக்கி தேவரீரோட திருவடியில சேர்த்துக்கணும்னு திருப்பதிகம் பாடி அருளினார்.
தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே, சடைமேற் கங்கை வெள்ளம் தரித்ததென்னே, அலைக்கும் புலித்தோல் கொண்டசைத்ததென்னே, அதன் மேற்கதநாகங்கள் சார்த்ததென்னே. மலைக்கு நிகரொப்பனவன் திரைகள் வலித்தெற்றி முழங்கி வலம் புரி கொண்டலைக்குங்கடலங்கரை மேல், வலித்தெற்றி முழங்கி வலம் புரி கொண்டலைக்குங்கடலங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே, மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே, மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. பிடித்தாட்டி ஓர் நாகத்தை பூண்டதென்னே, பிறங்குஞ் சடைமேற்பிறை சூடிற்றென்னே, பொடித்தான் கொண்டு மெய்முற்றும் பூசிற்றென்னே, புகரேருகந்தேரல் புரிந்ததென்னே. மடித்தோட்டந்து வன்றிரையற்றியிட வளர் சங்கமங்காந்து முத்தஞ்சொரிய அடித்தார் கடலங்கரை மேல் மகோதை அணியார். அடித்தார் கடலங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக் களத்தப்பனே. வளர் சங்கமங்காந்து முத்தஞ்சொரிய அடித்தார் கடலங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சைக் களத்தப்பனே.
அப்போ கைலாய மலையில இறைவன் சிவபெருமான் பிரம்மதேவர் முதலான தேவர்களை பார்த்து, நீங்க போய் நம் அடியவனான சுந்தரனை வெள்ளை யானை மேல ஏத்திட்டு கூட்டிட்டு வாங்கன்னு உத்தரவு போட்டார். அதை கேட்ட தேவர்கள் சுவாமியை கும்பிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கி வெள்ளை யானையோட திருவஞ்சை களத்துக்கு வந்தாங்க. கோயில பிரதட்சிணம் வந்து அந்த திருக்கோயிலோட திருவாயில் முன்னாடி நின்னாங்க. உள்ள இருந்து வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எதிர்கொண்டு போய் இறைவன் சிவபெருமானோட கட்டளைய சொன்னாங்க. அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுவாமியை கும்பிட்டு எழுந்து தேவர்களுக்கு முன்னாடி போனார். தேவர்கள் அவரை பிரதட்சணம் செஞ்சாங்க. பஞ்ச வாத்தியங்கள் ஆரவாரத்தோட வெள்ளை யானை மேல ஏத்தி அவரை போற்றி பாடி பூமாரி பொழிஞ்சாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய தோழரான சேரமான் பெருமாநாயனார தன் திருவுள்ளத்துல நினைச்சபடி கிளம்பினார்.